சும்மா ஏதோ ஒரு கனெக்ஷன் நம்ம பார்க்குறேன்னு கிடையாது, உண்மையிலே அது இருக்குதுன்னு நினைக்கிறேன். Just as God orchestrated types and shadows in the old, பழைய ஏற்பாட்டில் எப்படி இந்த நிழலாட்டங்களை தேவன் வேண திட்டம் பண்ணாரோ, அந்த பலியெல்லாம் செலுத்தும் போது அந்த பலிகள் வந்து இயேசுக்கு ஒரு நிழலாட்டமாக இருக்குது இல்லையா? பழைய ஏற்பாட்டில் எப்படி அந்த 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 ஒரு இதெல்லாம் அந்த சித்தரிப்பெல்லாம் வேணும்னே தேவன் திட்டமிட்டு பண்ணாரோ அதே போல இங்கேயும் திட்டமிட்டு பண்ணது போல தான் தெரியுது. அதுக்கு ஒரு ஆதாரம் சொல்றேன். பரபாஸ் என்ற பேருக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? பரபாஸ் எல்லாம் சொல்லுங்க, பரபாஸ். அந்த எஸ் எடுத்துட்டீங்கன்னா பரபா. பரபானா அர்த்தம் என்னன்னா அப்பாவுனுடைய குமாரன். என்னது அர்த்தம்? அப்பானா அப்பா, தகப்பனுடைய குமாரன். பார்னா குமாரன். ஆங்கில கிங் ஜேம்ஸ் பைபிள்லாம் இன்னைக்கு கூட நம்ம பைபிளில் சில வசனங்கள் இருக்குது. அந்த பார்ன்ற வார்த்தையை பார்க்கலாம். உதாரணத்துக்கு மத்தேயு 16:17 இயேசுவே சொல்கிறாரு, யோவானுடைய குமாரனாகிய சீமோனே சொல்கிறாருல. இங்கிலீஷில் எப்படி தெரியுமா வருது? கிங் ஜேம்ஸில் blessed are you Simon Bar Jonah. Simon Bar Jonah அப்படின்னா யோனாவுடைய குமாரனாகிய சீமோனே. தமிழ்ல அப்படி மொழிபெயர்க்கல, பட் சில அந்த அந்த ஒரிஜினல் அங்கே பயன்படுத்துகிற வார்த்தை கிரேக்க மொழியெல்லாம் அந்த பார் பார் பார்னா குமாரன் அர்த்தம். பார் அபானா அப்பாவுடைய குமாரன், தகப்பனுடைய குமாரன். உங்களுக்கு வினோதமாக இல்லை? இது ஒரு மாதிரி இல்லை? கரெக்டாக இயேசு சிலுவையில் அறையப்படுற நாளில் ஒருத்தன் விடுதலை ஆக்கப்படுறான். அவன் பேர் என்னது? தகப்பனுடைய குமாரன். இது என்னங்க, இது என்ன ஒரு தற்செயலாக நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா? தகப்பனுடைய குமாரன் ஒருத்தன் இருக்கிறான். தகப்பனுடைய குமாரன். ஆக்சுவலாக தகப்பனுடைய குமாரனும் இங்கே இருக்கிறார். பார் அப்பாஸ் இருக்கிறான், இயேசுவே இருக்கிறார். ரெண்டு குமாரர்கள். ஒரு குமாரன் இன்னைக்கு வந்த குமாரன், ஒருத்தர் நித்திய குமாரன். ஒரு குமாரன் கொலகார குமாரன், ஒருத்தர் எந்த தப்பையும் செய்யாத பரிசுத்தர். ஒரு குமாரன் வன்முறையை பயன்படுத்தி கொலையை செய்து புரட்சியை கொண்டு வர பார்க்கிறவன். இன்னொரு குமாரன் தன்னுடைய ஜீவனையே தியாகம் செய்து அதன் மூலமாய் ஒரு அன்பின் புரட்சியை உலகத்துக்கு கொண்டு வர பார்க்கிறவர். ரெண்டு குமாரர்கள். என்னமோ இது செட்டப் மாதிரி தெரில உங்களுக்கு? எனக்கு அப்படிதான் தெரியுது. வேணுக்குனே அந்த நாளில் பரபாசுன்ற ஒருத்தன் விடுதலை ஆகிற மாதிரி தேவன் செட்டப் பண்ணி விட்டாராங்க. ஏன்? அதன் மூலமாக உலகத்துக்கு ஒரு சத்தியத்தை போதிக்கணும். இந்த கொலகார குமாரன் விடுதலை ஆக்கப்படணும்னா இந்த பரிசுத்த குமாரன் அவனுக்கு பதிலாக மரிக்கணும்.
இவனை மாதிரி ஆட்களுக்கு ரட்சிப்பு வரணும்னா, மன்னிப்பு வரணும்னா இவர் மட்டும்தான் அதை தர முடியும். எப்படி தர முடியும்? அவனுக்கு பதிலாக மரிக்கணும், அவனுடைய இடத்தை எடுத்துக்கொள்ளணும். Jesus died as Barabbas' substitute, but we are Barabbas. நாம தான் இதை வந்து எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நாம தான் பரபாசுங்க. அப்படி சொன்னோன்னு சிலருக்கு ஒரு கோவம் வரலாம். என்னங்க நாம இங்கே நாம கொலையாக செஞ்சோம்? கரெக்டுங்க, நம்ம கொலை செய்யலை. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நம்ம பரபாசை மாறி ஏதோ ஒரு விதத்தில் பாருங்க சொல்கிறேன் நான். இந்த சத்தியத்தை நீங்கள் உலகத்துட்டு போய் சொன்னீங்கன்னா, எந்த சத்தியத்தை? எப்பா இயேசு உனக்கு பதிலாக மரித்தார். கல்வாரி சிலுவையில் உனக்கு பதிலாக நீ செலுத்த வேண்டிய தண்டனையை, பாவத்து நிமித்தமாக வர தண்டனையை இயேசு செலுத்தி விட்டார். அந்த தண்டனையை தன் மீது சுமந்து தீர்த்து விட்டார். உனக்கு பதிலாக மரித்தார். ஆகவே நீ அவரை நம்பினா நீ வாழலாம், நீ மன்னிப்பை பெறலாம், ரட்சிப்பை பெறலாம், ஆசீர்வாதத்தை பெறலாம்னு சொன்னா உலகத்தில் சில மக்கள் நம்புறதுக்கு ரெடி இல்லை. 1000 கேள்வி எழுப்புவாங்க. அது எப்படி எனக்கு பதிலாக மரிச்சார்? முதல்ல எனக்கு பதிலாக ஏன் மரிக்கணும் அவர் அப்படின்வாங்க. அப்படி நான் என்ன தப்பு செஞ்சிட்டேன்? மரிக்கிற அளவுக்கு எனக்கு பதிலாக ஒருத்தர் மரிக்கிற அளவுக்கு தப்பு செஞ்சிட்டேன்னா ஏதோ ஒன்று ரெண்டு தப்பு இங்கே அங்கே செஞ்சேன், அவ்வளோதான். அந்த அளவுக்கு நான் ஒரு பெரிய குற்றவாளியா? நான் என்ன கொலைகாரனா? என்ன செஞ்சிட்டேன்? இந்த சத்தியத்தை நீங்கள் உலகத்தில் சொன்னீங்கன்னா இல்லாத ஆட்சேபனைகள் எழுப்புறாங்க. நான் எனக்கு பதிலாக ஒருத்தர் மரிக்கிற அளவுக்கு நான் எந்த தப்பையும் செய்யலை. அப்படி நான் செஞ்சால் கூட எனக்கு பதிலாக இன்னொருத்தர் எப்படி ஏன் தண்டனையை எடுத்துக்கொள்ள முடியும்? நான் தானே தண்டிக்க பண்ணணும், என் பாவத்துக்கு நான் தானே தண்டிக்க பண்ணணும், எனக்கு பதிலாக இன்னொருத்தர் எப்படி தண்டிக்க பண்ண முடியும்? இல்லாத ஆட்சேபனை சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய ஆட்சேபனை எழுப்புறாங்க. அதெல்லாம் விடுங்க. சிம்பிளாக புரிஞ்சுக்கணுன்னா உங்களையே பரபாசின் இடத்துல வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு விதத்தில் நாம் பரபாசை போல, எந்த விதத்தில் கொஞ்சம் சொல்கிறேன். பரபாஸ் வந்து ரோம சட்டத்தை மீறி விட்டான். என்ன பண்ணா? ரோமர்களுடைய சட்டத்தை மீறினான். அது மட்டும் இல்லை, பரபாஸ் வந்து தேசத்துக்கு விரோதமாக துரோகம் செய்தான். ரோம தேசத்துக்கு விரோதமாய் துரோகம் செய்தான். ஆகவே அவங்க சட்டத்தின்படி அவன் குற்றவாளி. பரபாஸ் வந்து குற்றவாளி. நாம பரபாஸை மாறி எந்த விதத்தில்? நாம் வந்து கடவுளுடைய சட்டத்தை மீறிவிட்டோம். அது மட்டும் இல்லை, அவன் எப்படி தேச துரோகம் செஞ்சானோ நாம் வந்து அதை விட பெரிய துரோகம் செஞ்சோம். கடவுளுக்கு விரோதமாக துரோகம். பாவம் என்றால் என்ன தெரியுமா? கடவுளுக்கு விரோதமாக கலகம் மூட்டுவது, கலகம் செய்வது. பாவத்தை அப்படி தான் பார்க்கணும். கடவுளுக்கு விரோதமாய் அது ஒரு கலகம்.
It is rebellion against the most high God. பாவம் வந்து கடவுளுக்கு விரோதமாய் துரோகம். ஜனங்க அப்படி பார்க்கறது இல்லை பாருங்க. என்ன பெரிய தப்பு பண்ணிட்டோம், இங்கே அங்கே ஒரு பொய் சொன்னோம், இங்கே அங்கே ஒரு தப்பு செஞ்சோம், இதனால என்ன பெரிய இது அப்படின்றாங்க. ஆதாம் வந்து ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டான், அது என்ன ஒரு பெரிய விஷயம். ஆதாம் அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்றப்போ அவன் வந்து கடவுளுக்கு விரோதமாக கலகம் பண்ணுறான். ஏன்னா கடவுள் வந்து அவனுக்கு கொடுத்த ஒரே கட்டளை அந்த பழத்தை மட்டும் சாப்பிடாத. அவன் என்ன பண்ணுறான், இல்லை நீ சொல்கிற எதை செய்யக்கூடாதுன்னு சொல்கிற அதை தான் செய்வேன், நான் கரெக்டாக தான் செய்வேன் அப்படின்ட்டு அதை செய்யும் போது அவன் என்ன பண்ணுறான், நீர் எனக்கு எஜமான் கிடையாது, நீர் எனக்கு கடவுள் கிடையாது, நீர் எனக்கு அதிகாரி கிடையாது, நான் விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துப்பேன் அப்படின்ற அந்த ஸ்டெப் வந்து கடவுளுக்கு விரோதமான ஒரு கலகம், கடவுளுக்கு விரோதமான துரோகம். எது பெருசு, தேச துரோகமா கடவுளுக்கு விரோதமான துரோகமா? நமக்கு ஜீவனையும் சுவாசத்தையும் எல்லாத்தையும் கொடுத்த கடவுளை மதிக்காம, அவரை கனப்படுத்தாம, நான் ஏன் விருப்பப்பட்ட விதத்தில் வாழ்ந்துப்பேன், நான் என்ன வேணுமோ செஞ்சுப்பேன், யாருக்கும் நான் பதில் சொல்ல தேவையில்ல, யாரும் எனக்கு சொல்ல முடியாது எப்படி வாழ்கிறதுன்னு, நான் this is my life, I will live it my way, என் வழியின்படி நான் போய்ப்பேன், என்னை யாரும் கேட்க முடியாது அப்படின்னு கடவுளுக்கு விரோதமாய் போகும்போது அது கடவுளுக்கு விரோதமான ஒரு கலகம், ஒரு துரோகம். அது மனிதர்களுக்கு அப்படி பெருசாக தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. இன்னைக்கு வந்து முக்கால்வாசி உலகத்தில் இருக்கிற தேசங்களில் தேச துரோகிக்கு மரண தண்டனை தான் கொடுக்குறாங்க. சிலர் நினைக்கலாம் அவன் வந்து பெருசு தப்பு செய்யலையே, இல்லை இல்லை, அவன் தேசத்துக்கு விரோதமாக துரோகம் செஞ்சாலும் அவனுக்கு மரண தண்டனைன்றாங்க. அதுபோல் கடவுளுக்கு விரோதமாய் துரோகம் செய்கிற இந்த பாவத்துக்கு கடவுள் கொடுக்கிற தண்டனை வந்து மரணம். இந்த உலகமே பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போயிடுச்சுன்னு பைபிள் சொல்லுது. எல்லாரும் கடவுளுக்கு விரோதமாக துரோகம் செய்து விட்டார்கள். இல்லை, நான் அப்படின்னா துரோகம் செஞ்சேன், அப்படின்னா தப்பு செஞ்சிட்டேன். கடவுளுக்காக வாழாததே அவருக்கு விரோதமாக துரோகம் தாங்க. ஆமாங்க, அவர் தான் நமக்கு சுவாசத்தையே கொடுத்துருக்கிறாரு, உயிர் மூச்சையே கொடுத்துருக்கிறாரு, எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. அவருக்காக வாழாமல் நமக்காக வாழ்ந்தா அது துரோகங்க அது. அப்போ உலகமே அதுக்கு கில்ட்டி, குற்றவாளிகள். அந்த விதத்தில் உலகமே பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போய்விட்டார்கள். எல்லாரும் கடவுளுடைய பார்வையில் பாவிகளாக இருக்கிறார்கள். குற்றவாளி என்ற ஒரு இடத்துல தான் நாம் நிற்கிறோம். அது போல் பரபாசை போல் நாம் இருக்கிறோம். அந்த விதத்தில் பரபாசுக்கு எப்படி மரண தண்டனை தகுமோ அதே போல் நமக்கும் மரண தண்டனை தகும். பாவத்தின் சம்பளம் மரணம். இதுதான் நம்ம நிலை. பரபாசை போல குற்றவாளி, பரபாசை போல மரண தண்டனை நமக்கு தகும். மரண தண்டனைக்கு நம்ம பாத்திரன், மரண தண்டனை தான் நமக்கு வரணும். ஆனால் அடுத்த பக்கம் இயேசு நிற்கிறார், குற்றவாளி கிடையாது.
அவர் வந்து எப்படின்னா எந்த குற்றத்தையும் செய்யலைன்றது மட்டும் இல்லை, கடவுளை பர்ஃபெக்டாக பிரியப்படுத்தினவர், கடவுள் எதிர்பார்த்த எல்லாத்தையும் செய்தவர். இந்த பக்கம் நாம வந்து கடவுளுக்காக வாழாமல் நமக்காக வாழ்ந்தோம்னா, இயேசு வந்து தமக்காக வாழாமல் கடவுளுக்காகவே வாழ்ந்தவர். கடவுள் சொன்னதை மட்டும், பிதா சொன்னதை மட்டும் செஞ்சவர், பிதா சொன்னதை மட்டும் பேசினவர், பிதாவுடைய சித்தத்தையே வாழ்நாள் முழுவதும் செய்தவர். இவர் வந்து குற்றவாளி அல்ல, இவர் நீதிமான். இவர் ஒருத்தர் தான் நீதிமான், அவர் குற்றவாளி இல்லை. ஆகவே அவருக்கு தண்டனை வரக்கூடாது. எந்த தண்டனைக்கும் பாத்திரன் கிடையாது அவர். அவருக்கு என்ன வரணும்? அவருக்கு வந்து பலன், ஆசீர்வாதம், பேர், புகழ், மகிமை தான் வரணும் அவருக்கு. அதுதான் அவருக்கு தகும். என்ன மாதிரி ஒரு குற்றவாளி விடுதலை ஆக்கப்படணும்னா அவர் ஒருத்தர் தான் எனக்கு பதிலாக மரிக்கணும். இதுதான் கடவுளுடைய திட்டம், ரட்சிப்பின் வழி. நம்மளை போல குற்றவாளிகள் மன்னிக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும், விடுதலையாக்கப்படணும்னா இயேசு நமக்கு பதிலாக மரிக்கணும். வேற வழியே கிடையாது. இந்த ஒரு வழியில தான் நம்ம மன்னிப்பை பெற முடியும், ரட்சிப்பை பெற முடியும், ஆசீர்வாதத்தை பெற முடியும். இது இல்லைன்னா நமக்கு வந்து நித்திய மரணம் தான் வர வேண்டும், நரகம் தான் போய் சேரணும். சிலுவையில் என்ன நடக்குது? இந்த சப்ஸ்டிடியூஷன் தான் நடக்குது. குற்றவாளிக்கு பதிலாக நீதிமான் மரிக்கிறார், குற்றவாளி மன்னிக்கப்படுகிறான். நான் மரிக்க வேண்டியது, எனக்கு பதிலாக இயேசு மரித்தார், ஆகவே நான் வாழ்றேன்.